வணக்கம் அருள்மொழி அண்ணா.
வணக்கம் சகோதரம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும். KR Nirujan YouTube சேனலூடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம் அண்ணா.
நிச்சயமா நிச்சயமா உங்களையும் வரவேற்றுக் கொள்கிறோம். முதலாவது தரமாக தமிழர் பண்பாடு கழகத்தோடு இணைந்திருக்கிறீர்கள். அதுவும் 25வது சலங்கையில உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி. உங்களுடைய சேவைகள் தொடரட்டும். சொல்லுங்க.
ஓம் அண்ணா, நன்றி. எங்களுடைய யூடியூப் வழியாக பார்க்குற மக்களுக்கு இந்த சலங்கை நிகழ்ச்சியை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிறையவே சொல்லிக் கொள்ளலாம். சரி, சுருக்கமா சொல்லிக் கொள்றோம். இந்த சலங்கண்டைக்கு 25வது ஆண்டுல கால் பதிச்சிருக்குது. இந்த 25வது ஆண்டு என்று சொல்லிக்க ஆரம்பத்தில இருந்து நான் ஒரு அறிவிப்பாளராக இருக்கிறேன். முதலாவது சலங்கையில இருந்து இப்போ இடைக்கிட நாங்கள் வர வர அறிவிப்பாளரையும் இன்றைக்கும் நான் செய்கிறேன். அதனால மகிழ்ச்சியா இருக்குது. அதுல கூடுதலா என்னென்று பார்த்துக் கொள்ளலாம். ஆரம்ப காலத்துல நான் சின்ன பிள்ளைகளை பார்த்த பிள்ளைகள் வந்து இன்றைக்கு வளர்ந்து அவை ஆசிரியரா இருக்கணும். அவை இந்த பிள்ளைகள் இன்றைக்கு டான்ஸ் ஆடினோம். அப்ப அது பெரிய சந்தோஷமா இருக்குது. ஏற்கனவே நான் இப்ப ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதுல அந்த ஆசிரியர் மாதிரி எங்க கதைச்சு அந்த பதிவு போட்டிருக்கேன். அப்படி நிறைய பேர் இருக்கணும். ஆரம்பத்துல நான் குட்டியா பார்த்தாங்க. அப்ப அதை பார்க்க பெரிய சந்தோஷமா இருக்குது. அப்படியான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதை விட கன பேர் நாங்கள் பார்த்த அளவில் இன்றைக்கு இந்த சலங்கையில சின்ன பிள்ளைகளா இருந்தாக்கெல்லாம் இன்றைக்கு பிரான்ஸை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல நல்ல பதவியில எல்லாம் இருக்கணும். கன பிள்ளைகள் தம்பி மேல எல்லாம் அவைக்கும் எங்கட வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். அப்படியே நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கும் பேசிக்கொள்ளலாம் வாங்கோ. மற்றது இந்த சலங்கையை பொறுத்த மட்டும் இது ஒரு போட்டி நிகழ்ச்சி இல்லை. ஆரம்ப காலத்துல நாங்கள் இதை செய்ய வழி கிடைக்கிற போட்டியா செய்யலாம் என்று வழிகிட்ட இடத்துலையும் கூடுதலாக எல்லாரும் சொல்லிச்சுன்னா போட்டி என்று வேண்டாம், எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு சலுகை கொடுக்க வேணும், அவை திறமையில வழிகொண்டு வேணும். போட்டியாக வேண்டாம், ஒரு நிகழ்வாகவே அவர்களுடைய திறமைகளை வழிகாட்டுறதுக்காக ஒரு நிகழ்ச்சியை செய்வோம் என்று தான் வழிகிட்டது. அதுல எல்லாம் வந்து தனி நடனம் என்று இதுல வராது, குரூப்பா தான் வரும், அதாவது குழுவா தான் வரும். 2 பேருக்கு மேலேயே தான் அங்க குழுக்கள் வரும். இன்றைய நாள்ல 38 நடனம் வருது என்று நினைக்கிறேன். அதுல இடைக்க வந்து நேரடி வாத்தியங்களோடையும் 2 நடனத்துக்கான இது சிறப்பு நிகழ்ச்சியா நடைபெறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படியாக இன்று 25வது வந்து மேடைக்கு வருகின்றது இந்த நாள்ல.
இந்த சலங்கை நிகழ்வானது france நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல குறிப்பா நடைபெறுறது?
இது ஒவ்வொரு வருஷமும் நடைபெறும். பிப்ரவரி மாதம் பள்ளிக்கூட விடுமுறைக்கு செய்கிறது நிகழ்ச்சி. இந்த முறையில கொஞ்சம் பின்னுக்கு வந்திருக்கின்றது. பல மேல மண்டபங்கள் இடங்கள் மாறிக்கொண்டிருக்கும். சோரன்ல இருக்கிற பெரிய மண்டபத்திலே நடக்கிறது, பரிசுக்கு நடந்திருக்குது. ஆரம்ப சலங்கையானது கூடுதலாக மக்களுக்கு தெரிஞ்ச மண்டபம் மார்க்சர்மா மண்டபம், எல்லாருக்கும் தெரிஞ்ச மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் முதலாவது சலங்கை தொடங்கப்பட்டது. அதே நேரத்தில் இப்ப 2-3 வருஷத்துக்கு முதலும் அங்க நடைபெற்றது சலங்கை. கூடுதலாக பல இடங்களில் இந்த சலங்கை நடைபெற்றிருக்கின்றது. வருடம் வருடம் ஒவ்வொரு முறைகள். ஆனால் இந்த மண்டபத்தை பொறுத்த மட்டும் இது நான் நம் 4-5 தரம் இன்றைக்கு இதுல நடக்குது.
வணக்கம் அக்கா.
வணக்கம். நான் வந்து 2010 வியோட இணைஞ்ச நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு என்ன கூப்பிட்டு இருந்தது, அதாவது சுனாமிக்கு. அப்போ தான் நான் இங்கே பிரான்ஸுக்கு வந்தது. அதில் இருந்து நான் ஒரு மெம்பர்ஸாக 2011ஆம் ஆண்டே மெம்பர்ஸாக இருந்து இன்று இருந்த நினைக்கும் அவையோட பயணித்து கொண்டிருக்கிறேன். எல்லா நிகழ்ச்சியிலையும் எல்லா ப்ரோக்ராம்லையும் வச்சுக்கிறேன். அதனால சிறப்பான நிகழ்ச்சி என்னென்னா இந்த பரதநாட்டிய விழா சலங்கை எங்களை கலையில் உண்டு. அந்த கலை வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அதில் பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் அது சந்தோஷம். அந்த கலையை பார்த்து நாங்கள் பண்ணுறது எல்லாரும் மேலே வச்சு செய்கிறது. மிக சிறப்பாக இந்த தமிழர் கழகம் இது 25வது ஆண்டு மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கூடுதலாக பங்கு பெறாதவையும் இனிவரும் ஆண்டுகள்லையும் எல்லாரையும் பங்கு வைத்து எங்களுக்கு அனுசரணை தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சலங்கை நிகழ்ச்சியை நீங்க எவ்வளவு காலம் பயணிக்கிறீங்க?
நான் 25 வருடமா தொடங்கினதுல இருந்து இங்க இருக்கிறேன், இந்த பணி இருக்கு.
உண்மையில ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கும்.
நன்றி.
இந்த சலங்கை நிகழ்ச்சியை பற்றி நீங்க ஏதாச்சும் சுருக்கமா சொல்லலுமெண்டா எங்களோட சேனல் பார்க்குற மக்களுக்கு சொல்லுங்க.
இது ஒவ்வொரு வருஷமும் சலங்கை நல்ல விமர்சையாக நடக்கிறது. 50 tamil சொல்ல பிள்ளைகள் இதுல நடனம் ஆடுவனும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷமும் 25வது நடந்து கொண்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களில் இன்னும் கூடுதலான மக்கள் பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். 300-400 பிள்ளைகள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சலங்கை நிகழ்ச்சியானது france நாட்டில், புலம்பெயர்ந்த தேசத்துல இவ்வளவு விமர்சையாக நடைபெறுகிறது என்றது உண்மையில தமிழர்களுக்கு பெருமையான ஒரு விடயம்.
பெருமையா பெருமை.
அதுல நீங்கள் இவ்வளவு காலம் பயணிக்கிறீர்கள் என்றது எங்களுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். உங்களை சந்திச்சதும் சந்தோஷம் அம்மா.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம். நீங்க இந்த சலங்கையோட எத்தனை காலம் பயணிக்கிறீங்க?
நான் வந்து இந்த சலங்கை நிகழ்வாக ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே வேலை செய்யறேன். அதுக்கு முதலே நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இல்லை வேலை செய்து மாளிகை அமைப்பில் இருந்து தான் நாங்கள் இப்போ இந்தியாவில் மாறி வேலை செய்தோம். நாங்கள் இந்த சலங்கை வந்து என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் புலம்பெயர்ந்து இந்த நாடுகளில் வாழறோம். எங்களோட பிள்ளைகள் கூடுதல் எல்லா பிள்ளைகளுமே இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள். ஒரு நிகழ்வுன்றதுக்கு அப்பால எங்களோட பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடின tamil பிள்ளைகள் வேற இன்னொரு கலாச்சாரத்துக்கு வாழ்ந்தாலும் பிள்ளைகள் பிரெஞ்சு கலாச்சாரத்துக்கு வாழ்ற பிள்ளைகள் இப்படியான நிகழ்வுகள்ல ஒன்று சேரும், எல்லாம் சேர்ந்து கலை கலாச்சாரமும் வளர்க்கப்படுது. அதோட பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் தமிழர் என்ன கட்டுப்பாடுகள் எப்படி நாங்கள் வளர்றது கலாச்சாரங்கள் சம்பந்தமா சந்தோஷமா இருக்கும். இது பார்க்க நிகழ்வு சந்தோஷமா இருக்கும். தமிழை கூட பேசினோம் இங்கே பிள்ளைகள் பரதநாட்டியம் இந்த பாடல் என்றாலும் சரி பிள்ளைகளுக்கு எங்களோட tamil வளர்க்கணும். இதுல இருந்து இன்றைக்கெல்லாம் பிள்ளைகள் ஒரு ரெண்டு நாடகம் ஒன்று நாடகம் மாதிரி ஒரு dance ஒன்று செய்ய போயினா கண்ணப்ப நாயனார்ட்ட வரலாம். அது அரை மணித்தியாலம் நடக்க போகுது. அது 32 பிள்ளைகள் செய்யணும். அனுஷா மணிவண்ணன் தான் அதை நிறையால் கை செய்திருக்கிற ஆசிரியர்.
சார், நான் தொடர்ந்து சுந்தரவேல் அவர்கள் பொறுப்பாளர், கர்மராஜன் தலைவர், இருவரும் இங்கே மிக மிக அலுவலாக இருக்கின்றார்கள். இருந்தாலும் சுந்தரவேல் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தை சொல்லிக் கொள்வார்கள் இன்றைய நடைமுறைகளை பற்றி. இப்படியே வேலையை பார்த்து பார்த்தே நீங்கள் அதை.
இன்றைய தமிழர் புனர்வாழ்வு கழகம் நடாத்துகின்ற சலங்கை பரத விழா 25வது ஆண்டாக நடைபெறுகின்ற விழா இன்னும் சொற்ப நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. அதற்கான பணிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் தற்பொழுது எங்களுடைய மாணவர்களுக்கான சான்றிதழ்களை சரிபார்த்து அவர்களுக்கான ஒப்பமிடுதலை செய்து கொண்டு இருக்கின்றோம். கிட்டத்தட்ட அண்ணளவாக 385க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நிகழ்விலே இன்று கலந்து கொள்கிறார்கள். ஒரு சிறப்பான விடயம். இதிலே இன்னும் மேலதிக சிறப்பாக நாங்கள் குறிப்பிடக்கூடியது, இந்த சலங்கை பரத விழாவிலே பங்கு பெற்றிய மாணவர்கள் இன்று ஆசிரியர்களாக தங்களுடைய மாணவர்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஒரு இரண்டாம் மூன்றாம் தலைமுறை இந்த நிகழ்விலே இணைந்து எங்களோடு பயணிக்கிறது. ஒரு எங்களுடைய அடையாளங்களை அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகின்ற ஒரு பணியிலும் சிறப்பாக அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பணி இன்னும் சிறப்பாக மேலும் முன்னெடுத்து செல்வதற்கு இளையோர்கள் இந்த பணியிலே மீண்டும் இணைந்து இந்த பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பேரவா.
நன்றி அண்ணா.
KR Nirujan அண்ணன் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். இன்றைக்கு நான் சலங்கை ப்ரோக்ராம் இருக்கேன். என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் உங்கள் ஜேஜே. இன்றைக்கு 25வது வருஷம் நிறைவு பெறுது சலங்கை நிகழ்வு. வெற்றிகரமாக கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதில் பார்க்கல ஆசையாக இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பேர் எண்ணில் அடங்காத அளவுக்கு பிள்ளைகள் இருக்கிறோம். அது எங்களோட பாரம்பரியமான கலைகளை வந்து இப்போ வரைக்கும் அதை புலம்பெயர் நாடுகளில் எடுத்துக்கொண்டு செல்றாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இவர் டிக்டாக்ல கண்ணால பயணிக்கிறார். இன்றைக்கு ஒரு 25வது வருஷத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஹோல்ல சலங்கை நிகழ்வு நடக்கிறது ஒரு சந்தோஷமான விடயம். இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு, பிரான்ஸ்லையும் சரி ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி. அதில் முக்கிய காரணம் எங்களோட பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுத்து இப்போ வரைக்கும் அந்த கலையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம். அதுவும் புலம்பெயர் நாடுகளில் எங்கிற கலைகளை வந்து நாங்கள் வளர்க்குறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய யூடியூப் சேனலுக்கும் தமிழர் உணவகத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
25வது ஆண்டு சலங்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறது உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சலங்கையோட நீங்க எவ்வளவு காலம் பயணிக்கிறீங்க?
வணக்கம் உறவுகளே, நான் தமிழர் உறவுகள் கழகத்தின் தலைவராக பொறுப்பாளராக நீண்ட காலமாக செயல்படுகிறேன். அந்த வகையில் இந்த சலங்கை 2000 என்ற தலைப்பிலே நாங்கள் இந்த சலங்கை ஆரம்பித்த பொழுது நான் தான் பொறுப்பாளராக இருந்து இந்த சலங்கை முதலாவது நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு இந்த 25 வருடங்கள், இந்த 25 வருடங்களும் நான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இம்முறை 25வது வருடம் என்பதை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே எங்களுடைய இனம் நாட்டிலிருந்து சிதறப்பட்டு எல்லா நாடுகளிலும் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் கலை, கலாச்சாரம், பண்பாடு என்ற விழுமியங்களை தொடர்ந்து அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தால் இதை நாங்கள் இந்த பரத நிகழ்வை ஆரம்பித்தோம். ஆரம்பத்திலே ஒரு 5-6 ஆசிரியரோடு ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வானது இன்னும் 35க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களோடு நடைபெறுகின்ற அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பது மிகவும் சந்தோஷம். அடுத்தது இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைய தலைமுறையுடைய அவர்களுடைய சிறப்புகள், அவர்களுடைய திறமைகளை உலகம் முழுவதும் காணக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சலங்கை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது தமிழர் புனர்வாழ்வு கழகம் பெருமை கொள்கின்றது. காரணம், மிகப்பெரிய ஒரு மேடையிலே மிகவும் கூடுதலான மாணவர்களோடு இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த குழந்தைகளுடைய திறமை france நாட்டில் மட்டுமில்லாது புலம்பெயர்ந்த நாடுகள் அனைத்து நாடுகள், ஐரோப்பியா இருக்கிற அமெரிக்கா, எல்லா நாடுகளிலும் இந்த நிகழ்வு ஒரு சிறந்த நிகழ்வாக கணிக்கப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் ஐரோப்பாவிலேயே பரதம் சம்பந்தமாக ஆரம்பிக்கப்பட்ட பெரிய பெரிய நிகழ்வாக இந்த நிகழ்வு தான் இருக்கின்றது என்பது பெருமை.
டெஸ்டினி டார்வின் அவர்கள், சுகிதா சசிதரன் அவர்கள், சர்மிளி சிவலிங்கநாதன் அவர்கள், குமுதினி பிரதீபன் அவர்கள், சிவதாஸ் சிவப்பிரியா அவர்கள், கவார் ஜோசிகா அவர்கள், பிரேமலிங்கா யோகேஸ்வரன் அவர்கள், அதிசயா நல்லையா அவர்கள். இந்த அனைத்து ஆசிரியர்களுடனும்.
இறைவா. நீதானே உயிர்க்கெல்லாம் பணியில் குடியாகும் இறையானவா.
திருப்பாற்கடலில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மாவிரல் திருப்பாற்கடலில் தோன்றிய திருவே.